வானவர்க்கும்
புகழ்ச்சி.
ஆராதனை ஆராதனை காலையிலும் மாலையை குழந்தை கிடைத்தியாய் பெற்றுக்கொள்ளும் நன்மைகளுக்கு ஈடாக ஆவியிலும் என்றும் உண்மையிலும் வழிபட வாருங்கள். இந்த
உங்கள் இதயத்தை திறந்திடுங்கள், உலகின் மாந்த பொருள் காணுங்கள், இகம் வாழ்ந்திடும் முறை சேருங்கள், ஆவியிலும் என்றும் உண்மையிலும் வழிபட வாருங்கள். இந்த அவனியில் இறைவன் அரசினை காணும் ஆனந்தம் பாடுங்கள். காலை திருப்பலியானது பாண்டிச்சேரி திரு லூர்துசாமி குடும்பம், அமலோற்ப மேல்நிலைப் பள்ளி, LourdesTV, அமலோற்ப லூர்து அகாடமி, அருட்சகோதரி அந்துவானத் விடுதி கருத்துக்களுக்காக ஒப்புக் கொடுக்கப்படுகின்றது. காஞ்சிபுரம் மெர்லின் சாலமன் எல்சின் நன்றி வேண்டுதல் திருப்பலியாக ஒப்புக் கொடுக்கப்படுகின்றது. காஞ்சிபுரம் சாம் நன்றி வேண்டுதல் திருப்பலியாக ஒப்புக் கொடுக்கப்படுகிறது. காஞ்சிபுரம் சரோஜா புஷ்பம் நன்றி வேண்டுதல் திருப்பலியாக ஒப்புக் கொடுக்கப்படுகின்றது. காந்தி நகர் ஜெயசுந்தரி நன்றி வேண்டுதல் திருப்பலியாக ஒப்புக் கொடுக்கப்படுகின்றது. பாண்டி ஜிப்மர் முல்லைக்கோடி நன்றி வேண்டுதல் திருப்பலியாக ஒப்புக் கொடுக்கப்படுகின்றது. ஊரப்பாக்கம் சந்தோஷ் சத்யா நன்றி வேண்டுதல் திருப்பலியாக ஒப்புக் கொடுக்கப்படுகின்றது. சென்னை ஆல்பர்ட் அல்போன்சா டீனா நன்றி வேண்டுதல் திருப்பலியாக ஒப்புக் கொடுக்கப்படுகின்றது. திண்டிவனம் புனித சூசையப்பர் குளூனி ஸ்கூல் நன்றி வேண்டுதல் திருப்பலியாக ஒப்புக் கொடுக்கப்படுகின்றது. அயர்லாந்து அஜித் டேனியல் நன்றி வேண்டுதல் திருப்பலியாக ஒப்புக் கொடுக்கப்படுகின்றது. சோமனூர் சகாய சூசைராஜ் நன்றி வேண்டுதல் திருப்பலியாக ஒப்புக் கொடுக்கப்படுகின்றது. திருப்பத்தூர் யாரும் நினையாத ஆத்மாக்களுக்காக ஃபாதர் ராபர்ட் சிஸ்டர் இமானுவேல் ஆண்மலை பரி திருப்பலியாக ஒப்புக் கொடுக்கப்படுகின்றது. சென்னை மைக்கேல் ராஜ் ஆண்மலை பரி திருப்பலியாக ஒப்புக் கொடுக்கப்படுகின்றது. மேலும் இன்றைய தினத்திலே புனித அந்தோணியார் அன்னசத்திரத்திலே அன்னதானம் வழங்குகின்ற அருளானந்தம் இன்ஃபென்டா திருநின்றவூர் நன்றி வேண்டுதல் திருப்பலியாக இத்திருப்பலியானது ஒப்புக் கொடுக்கப்படுகின்றது. தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உன் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இயேசுவின் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அன்பு சகோதர சகோதரிகளை, அற்புத ஆரோக்கிய மழைமலை தாயின் அன்பு பக்தர்களே, இறை மக்களே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசுவின் பெயரால் இனிய காலை வணக்கத்தை உரித்தாக்குகின்றேன். அன்போடு காலை திருப்பலிக்கு வரவேற்கின்றேன். இயேசுவின் பிறப்பு விழாவை தயாரித்து கொண்டிருக்கிற இந்நாட்களிலே இயேசுவின் வருகை நம் அனைவருக்கும் அமைதி, மகிழ்ச்சி, நிறைவு ஆகிய அழகான வாழ்வியல் சிந்தனைகளை நமக்கு கொடுக்கின்றது. நாம் இயேசுவின் வருகையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற இந்நாட்களிலே தகுந்த உள்ளத்தோடு நாம் தயாரிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இயேசுவினுடைய பிறப்பை ஏற்றுக்கொள்ள தகுதி உள்ளவர்களாக நிலைத்திட இப்பலியிலே அனைவரும் இணைந்து மன்றாடுவோம். தூய மறை நிகழ்வை கொண்டாட தகுதி பெறும் பொருட்டு நம் பாவங்களை ஏற்று மனம் வருந்துவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவியென ஏற்றுக்கொள்கிறேன்.
ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை எல்லாம் மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல இறைவா, பழைய அடிமைத்தனத்தினால் விளைந்த பாவ சுமையால் நாங்கள் அழுத்தப்படுகின்றோம். நாங்கள் எதிர்பார்த்திருக்கும் ஒரே திருமகனின் புதுமையான பிறப்பால் விடுதலை பெற அருள் புரிவீராக. உமோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 23, இறைவசனங்கள் 5-8 முடிய. ஆண்டவர் கூறுவது, இதோ நாள்கள் வருகின்றன, அப்போது நான் தாவீதுக்கு ஒரு நீதியுள்ள தளிர் தோன்றச் செய்வேன். அவர் அரசராய் ஆட்சி செலுத்துவார். அவர்